ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போட போகிறேன். என் தங்கச்சி குழந்த பிறந்துடுச்சு, பொன் குழந்த பிறந்திருக்கு. இப்போ நம்ம கோவக்காய் வச்சு தான் ஒரு ஃப்ரை டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். அப்படின்னா நம்மளே ஒரு பவுட்ரு அரைச்சி அதுக்கு பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன பவுட்ருன்னு பாருங்கள். வேர்க்கடலை, மிளகு, கடலப்பருப்பு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு வெந்தயம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டுக்கலாம் எல்லாமே. இருக்காங்க, நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வேர்க்கடலாம் பச்சை வாசனை போகணும். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி அந்த கோவக்காவை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு எதுவுமே இதில் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, இது மட்டும்தான். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கிட்டு கருவேப்பிலை போட்டேன். இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு பார்ப்போம். எண்ணெய் ஊற்றி நம்ம அரிஞ்ச கோவக்காவை போட்டுக்கிட்டேன். கோவக்காய் இது மாதிரி நீட் நீட்டாகவும் போட்டுக்கலாம், ரவுண்ட் ரவுண்டாகவும் போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி நீட் நீட்டாக போடுறது என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பாப்பா பிறந்ததுலேருந்து எந்த வீடியோவும் போட முடில. அது இல்லாமல் மிதுக்கு வந்து எக்ஸாம் நடக்குது, ஆஃப் இயர்லி எக்ஸாமு. ஸோ இன்றைக்கி போடலாம், இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோமே அப்படின்ட்டு தான் எடுத்தேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குட்டி பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து நான் டால் தான் செய்கிறேன். அது தனி வீடியோ நான் போடுறேன். இப்போ லீவுனால நான் அடிக்கடி வீடியோ போட பார்க்குறேன். நல்லா கோவக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இல்லை நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறதில்ல, இப்படியே தான் வதக்கணும். இதை நல்லா நம்ம ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்ட்டு. நம்ம அரைச்ச பவுட்ரு வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் போட்டுக்கலாம். காய் வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிட்டு அந்த பவுட்ரு போட்டு இன்னும் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நான் ஸ்லோலேயே வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன்.
பாருங்க, நம்ம அந்த பவுட்ரு போட்டாச்சு. இதில் நம்ம மிளகு வேர்க்கடலாம் போட்டிருக்கோம்ல, அதுதான் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் நல்லா வந்திருக்கு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.